இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. எது நம் அன்பு குருநாதர் அகத்திய மாமுனிவருக்கு மகிழ்ச்சி அளிக்கும்? 1. அகத்திய மாமுனிவருக்கு சிலைகள் அமைத்து அதற்கு பூஜைகள் செய்வதாலா? அல்லது 2. 4 பேருக்கு தர்மத்தை போதித்து இயலாதவர்களுக்கும் முடியாதவர்களுக்கும் வாயில்லா ஜீவராசிகளுக்கும் சேவை செய்வதாலா? சித்தன் அருள் 1850.
ஏப்ரல் 8, 2025 அன்று குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொது வாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் கதிர்காமம் சிங்கார வேலன் திருக்கோவில், இலங்கை. ஆதி சிவசங்கரியின் பொற்கமலத்தை பணிந்து செப்புகின்றேன் அகத்தியன். இறை வழிபாடோடு தான தர்மங்களும் செய்க. இவ்வாறு செய்திட்டு வந்தாலே அப்பனே நிச்சயம் அழிவுகளில் இருந்து காக்க இறைவன் கருணையுடன் வருவானப்பா. ஆனாலும் நிச்சயம் அப்பனே சொல்கின்றேன், சித்தன் வழியில் வருவதற்கும் அப்பனே தகுதிகள் வேண்டும். அத்தகுதிகள் அப்பனே சரியாக பெற்றிருக்கவில்லை அப்பா. அப்பனே அது மட்டும் இல்லாமல் எங்களை வணங்கியும் யான் பெரியவன் அவன் சிறியவன், என்னிடத்தில்தான் இருக்கின்றான் அகத்தியன், எந்தனக்கு தான் சொந்தம் என்று சொல்கின்றானே அப்பனே இவந்தன் இன்னும் பக்குவங்கள் பெறவில்லை அப்பனே. எனக்கு அதாவது எந்தனுக்கு சிலைகள் அமைத்தாலும் அதற்கு பூஜைகள் செய்தாலும் நிச்சயம் ஒரு பிரயோஜனமும் இல்லையப்பா. அப்பனே நால்வருக்கு நாலு பேருக்கு தர்மத்தை அப்பனே போதித்து பின் இயலாதவர்களுக்கு அதாவது முடியாதவர்களுக்கும் வாயில்லா ஜீவராசிகளுக்கும் நிச்சயம் சேவை செய்தால் அப்பனே அப்பொழுதுதான் அப்பனே நிச்சயம் எந்தனக்கு அகத்திய பெருமானுக்கு மகிழ்ச்சி அப்பனே சேவைகள் என்பேன் அப்பனே. இயலாதவர்களுக்கு செய்யும் உதவியே அன்பு அகத்திய மாமுனிவருக்கு செய்யும் சேவைகள். இதனால் அப்பனே எந்தனுக்கு சிலைகள் வடித்தாலும் பல அபிஷேகங்கள் செய்தாலும் அப்பனே நிச்சயம் யான் சந்தோஷப்படுவதில்லை என்பேன் அப்பனே. இருப்பினும் அப்பனே நிச்சயம் ஏற்றுக்கொள்கின்றேன் அப்பனே. ஆனாலும் அப்பனே தர்மத்தை கடைப்பிடித்து போட்டி பொறாமைகள் இல்லாமல் நிச்சயம் வருவோருக்கெல்லாம் இப்படி செய்தால்தான் நிச்சயம் பிற உயிர்களுக்கு அதாவது தானங்கள் தர்மங்கள் செய்தால்தான் நிச்சயம் அப்பனே. பின் யார் ஒருவன் தர்மத்தை போதித்தல் சொல்கின்றானோ அவன்தானப்பா. அப்பனே உங்களைப் பார்த்து ஒரு கேள்வியை கேட்கின்றேன் அப்பனே. என் வடிவத்தில் சிலைகளை அமைத்து பின் என்னதான் அப்பனே செய்யப் போகின்றாய்? சிறிது சற்று யோசி என்பேன் அப்பனே. அப்பனே நிச்சயம் அதாவது தாய் தந்தையருக்கு செய்யாத உதவிகள் எந்தனக்கு செய்கின்றான் என்றால் அப்பனே அதாவது இறைவனுக்கு செய்கின்றான் என்றால் அவன் அதிக புத்திசாலியப்பா. தெரிந்து கொள்ளுங்கள் என்பேன் அப்பனே. தாய் தந்தையை மதிப்பதில்லை அப்பனே. ஏன் குருவையும் மதிப்பதில்லை அப்பனே. வேலைகளில் தவறான வேலைகள் எல்லாம் செய்து அப்பனே இன்னும் குடி பழக்கம் என்றெல்லாம் இருந்து கடைசியில் சிறிது சற்று யோசி என்பேன் அப்பனே. இறைவனுக்கு ஏன் எதற்கு அப்பனே பின் சிலை வடிவங்கள் என்றெல்லாம் அப்பனே நிச்சயம் வருங்காலத்தில் எடுத்துரைப்பேனப்பா.
மனிதர்களுடைய மனதில் பின் ஏன் ஆலயங்களில் இத்தனை சிலைகள்? இறைவனை ஏன் சிலை வடிவத்தில் வழிபடுகின்றோம்? இதற்கான சந்தேகத்தை ரகசியத்தை வரும் காலத்தில் வாக்குகளில் கூறப்போகின்றார்.
அனைத்தும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பேன் அப்பனே. ஆனாலும் மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன் அப்பனே. தெரியாமல் சென்றால் நிச்சயம் அப்பனே கஷ்டங்கள் தானப்பா. தெரிந்து கொண்டு வாழ்க்கை நடத்த வேண்டும் என்பேன் அப்பனே. எதை எதையோ நோக்கி ஓடுகின்றான் மனிதன் அப்பனே. ஆனாலும் அப்பனே ஓடுக ஓடுக அப்பனே, பக்தியை நோக்கி ஓடுக. நல்விதமாகவே அப்பனே நிச்சயம் எம்முடைய அருள்கள் அதாவது கந்தன் கருணையோடு ஆசிகள் ஆசிகள் ஆசிகளப்பா.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.